வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது சுவையான மட்டன் குழம்பு செய்முறை தான். இதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். இருநூறு கிராம் ஆட்டுக்கறி, இருநூறு கிராம் எலும்பு. கறியும் எலும்பும் நாம் நன்றாக நறுக்கி வாங்கி கொள்ள வேண்டும். பின் மசாலா அரைப்பதற்கான பொருட்களை பார்ப்போம். மூன்று ஸ்பூன் மல்லி, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, எட்டு காய்ந்த மிளகாய், மிளகு சிறிதளவு, லவங்கப்பட்டை, இரண்டு ஸ்பூன் தே தேங்காய்ப்பூ துருவல், பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். இந்த மல்லி ஜீரகம் அனைத்தையும் நாம் வறுத்து மசாலாவாக அரைத்து கொள்ள வேண்டும். தாளிப்பதற்கு ஒரு பெரிய வெங்காயம், சிறிது கறிவேப்பிலை, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, இரண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி. முதலில் நாம் கறியையும் எலும்பையும் குக்கரில் மஞ்சள் பொடி மிள மிளகாய் பொடி போட்டு வேக வைத்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு நாலு சத்தம் விசில் வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். குக்கரில் நாலு சத்தம் விசில் நாம் வைக்க வேண்டும். இது கறி வேகும் சமயம் நாம் மசாலா அரைப்பதற்கான பொருட்களை வறுத்து எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கடாயை காய வைத்து முதலில் நாம் மல்லியை போட வேண்டும். மல்லி வறுபடவும் நாம் அதனுடன் காய்ந்த மிளகாயை போட்டு விடலாம். இப்படி வறுத்து நாம் அரைத்து குழம்பு வைப்பதால் கறி குழம்பு மிக ருசியாக இருக்கும். காய்ந்த மிளகாய் போட்டு வறுபடவும் நாம் ஜீரகம் மிளகை போட்டு விடலாம். ஜீரகம் மிளகு வறுபடவும் நாம் சோம்பு, பட்டை, கிராம்பை போட்டு விடலாம். இவை அனைத்தும் ஒரு ஒரு நிமிடம் நன்றாக வறுத்து பின் இதனுடன் நாம் எடுத்து வைத்திருக்கும் பத்து சின்ன வெங்காயம், தேங்காய் பூ, தக்காளியும் போட்டு நன்றாக வ வதக்கி கொள்ள வேண்டும். இப்படி நன்றாக பொரிந்து வரவும் நாம் சின்ன வெங்காயத்தை போட்டு விடலாம். வெங்காயம், தக்காளி இவை அனைத்தையும் மிதமாக வதக்கி நாம் அரைத்தோம் என்றால் குழம்பின் ருசி நன்றாக இருக்கும். இப்பொழுது தக்காளி பழத்தையும் மிளகாயும் போட்டு விடலாம். இது ஒரு ஒரு நிமிடம் நாம் நன்கு வதங்க விட வேண்டும்.
இந்த அளவு தக்காளி வதங்கையும் நாம் முந்திரி பருப்பு ஒரு ஆறு முந்திரி பருப்பை போட்டு விடலாம். முந்திரி பருப்பு போடுவதால் குழம்பு நன்றாக கெட்டியாக வரும். தேங்காய் முந்திரி பருப்பு நாம் போட்டோம் என்றால் இந்த அளவு வதங்கினால் போதுமானது. இந்த அளவு தக்காளி வதங்கினால் போதுமானது. இப்பொழுது நாம் தேங்காய் பூவை போட்டு விடலாம். போட்டு நாம் நன்றாக கிளறி அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். மசாலா நன்றாக ஆறவும் நாம் மிக்சியில் போட்டு அரைத்து கொள்ளலாம். குக்கரில் நாலு சத்தம் ஹையில் வைத்தாலே போதுமானது. கறி எலும்பு நன்றாக வெந்துவிடும். இப்பொழுது நாம் வதக்கிய மசாலா நன்றாக ஆறிவிட்டது. இப்பொழுது மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து கொள்ளலாம். கடாயில் நாம் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளலாம். எண்ணெய் காய்ந்ததும் நாம் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் லவங்கப்பட்டை சிறிதும் போட வேண்டும். இப்பொழுது நாம் நறுக்கிய ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டுவிடலாம். இதனுடனே நாம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் போட்டு விடலாம். நாம் ஏற்கனவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது கறி வேக வைக்கும்போது போட்டுள்ளோம். நாம் இஞ்சி பூண்டு விழுது போட்டு வேக வைத்தோம் என்றால் கறி மிக விரைவில் வெந்துவிடும். இப்பொழுது கறிவேப்பிலையை போட்டு விடலாம். இப்பொழுது ஒரு நிமிடம் இது நன்றாக வதங்கவும் நாம் அரைத்து வைத்திருக்கும் மசாலாவை இதனோடு போட்டு வதக்கிவிடலாம். இப்படி வெங்காயம் நன்று வதங்கி வரவும் நாம் அரைத்த மசாலாவை இதனுடன் கலந்து விடலாம். மசாலாவை போட்டு நாம் நன்றாக கலந்து விட்டு ஒரு நிமிடம் நாம் மசாலாவையும் வதக்க வேண்டும். பின்புதான் நாம் குழம்பிற்கு தேவையான தண்ணீரை விட வேண்டும். நாம் கறி வேக வைத்த தண்ணீரை விட்டு கொள்ளலாம். இதேபோல் மசாலா நன்றாக வதங்கி வரும்போது நாம் வேக வைத்த கறியை முதலில் போட வேண்டும். இப்பொழுது குக்கரில் வேக வைத்த கறியையும் எலும்பையும் நாம் போட்டு மசாலாவுடன் நன்றாக கலக்க வேண்டும். இதை ஒன்றாக கலந்து விட்டோம் என்றால் தான் கறியோடு மசாலா நன்றாக சேர்ந்து கொள்ளும். இது நாம் அரைத்து வைத்ததால் மசாலாவை போடவும் நன்கு வாசனையாக இருக்கும். இந்த சமயம் நாம் குழம்பிற்கு தேவையான உப்பை போட்டுக்கொள்ளலாம்.
இப்படி ஒரு நிமிடம் வதங்கையும் நாம் கறி வேக வைத்த தண்ணீரை இதனுடன் ஊற்றிவிடலாம். இப்பொழுது நாம் கறி வேக வைத்த தண்ணீரை ஊற்றிவிட்டோம். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணீர் நாம் ஊற்றிக்கொள்ளலாம். குழம்பிற்கு இந்த அளவு தண்ணீரே போதுமானது. இதை இரண்டு நிமிடம் நாம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க வைத்து பின்பு மிதமான தீயில் ஒரு ஐந்து நிமிடம் வைத்து குழம்பை இறக்கிவிடலாம். இப்பொழுது உப்பு நாம் சரி பார்த்து கொண்டு தேவை என்றால் சேர்த்து கொள்ளலாம். காரம் இந்த அளவே போதுமானது தான். தேவைப்படுபவர்கள் இந்த சமயம் மசால் பொடி வேண்டுமானால் சேர்த்து கொள்ளலாம். இப்படி குழம்பு நன்றாக கொதிக்கும் சமயம் நாம் மிதமான தீயில் வைத்து ஒரு ஐந்து நிமிடம் வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதேபோல் எண்ணெய் நன்கு தெளிந்து வரவும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். இந்த மட்டன் குழம்பு சால்னா ஸ்டைலில் மிக அருமையாக இருக்கும். இது சாதத்துடனும் நன்றாக இருக்கும். சப்பாத்தி, பூரி அனைத்திற்குமே இது சுவையாக இருக்கும். இந்த அருமையான கறி குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். இது மிகவும் சுவையாக இருக்கும். குழந்தைகளுக்கும் பிடித்த மாதிரி இருக்கும்.